வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நாங்கன்னு சொன்னால் பூநகரி பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணித்தலை சிவனாலயத்திற்கு இன்றைக்கு ஏன் ஏனென்று சொன்னால் இந்த சிவனாலயத்தை பொறுத்தவரை வந்து மிகவும் ஒரு தொன்மையான ஆலயமாக வந்து இருந்திருக்கிறது. மிக நீண்ட காலமாக வந்து ஒரு புனரமைப்பு அல்லது புனர் நிர்மாணங்கள் செய்ய முடியாமல் மண்ணுக்குள்ளே வந்து புதையொன்றிருந்ததுதான் இந்த சிவனாலயம். இந்த சிவனாலயத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து மண்ணுக்கு இருக்க இதை வந்து புனரமைப்பு செய்யலை, இதை புனரமைப்பு செய்யப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு இது சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாமே வந்து போட்டிருந்தவர். இப்போ வந்து அரண் கேட்டீங்கன்னா யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய தொல்லியல் துறையினர் வந்து என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் இதை கையகப்படுத்தி இதை வந்து திருத்த வேலைகளை வந்து செய்வதற்காக வந்து திருத்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில காலமாக வந்து இதற்கான திருத்த வேலைகள் அல்லது திருத்த பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அந்த ஆலயம் தொடர்பில் தான் நாங்கள் பார்க்க வந்த நாங்கள். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே முழுசாக பார்க்கலாம். Welcome to Vj Viddhu Vlogs. Ganesan வாங்க. கிட்ட கிட்டத்தட்ட இது எத்தனை அடி மேடம்? நான் ஆறு அடி, அவட வேலை ரெண்டு அடி இருக்குமா? என்ன கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அடி இருக்குமான்னு நினைக்கிறேன். கீழ இருந்து இருபது அடி. ஆ கீழே இருந்து இருபது அடி. இப்போ நான் பீடத்துல இருந்து மேலே வரைக்குமே நிற்கிறேன். ஆ பத்து அடி ஒன்பது அடி அப்படிதான் பேர். பத்து என்ன கிடக்கு? ஆ அப்பா நான் இப்போ முதல் வந்து அந்த சிவன் ஆலயத்தினுடைய அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து ஆரம்பத்தில் இருந்த அந்த கோயில். பார்த்தீங்கன்னா இதில் முந்தின வரலாற்று துறையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை வரலாற்றினுடைய ஏதாச்சும் ஒரு வீடியோக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த சிவன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த தோற்றத்தோட இந்த ஆலயம் வந்து முன்னர் வந்து இருந்திருக்குது. அதன் பிற்பாடு வந்து இப்போ இந்த இடம் வந்து அழிவடையக்கூடாது அல்லது வந்து இந்த இடத்தை வந்து இடித்தளிப்பதற்குரிய ஒரு செயற்பாடை முன்னெடுக்காமல் அதே இடத்துல வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் சீமெந்து கொண்டு அதை புனர் நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். தூண்கள் எல்லாமே வந்து புதுசாக தான் போடப்பட்டிருக்கு. புதுசான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கருங்கற்களை பயன்படுத்தி மேலேறி வராதுன்னு கருங்கல் கருங்கல்ல சீமெந்தா சீமெந்தன் ஃபுல்லாக வந்து சீமெந்தான் மேலுமே வந்து சீமெந்து. ஆ
அது சுண்ணாம்பு உங்களுக்கு
எது <laughs> இது ம்
அந்த முதல்ல இருந்த கோயில் சொன்னாங்க.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு முருகன் பாறைகள் வந்து பயன்படுத்தப்பட்டு தான் அப்பா கட்டப்படுது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழர் காலத்தினுடைய ஒரு ஆலயமாகத்தான் இது பார்க்கப்படுது இப்போ வரைக்குமே வந்து. அதனால இதெல்லாம் வந்து இப்போ பிற்பாடு இது இதில் ஒன்று கிடக்கு. இது வந்து என்ன தீர்த்தகனி என்ன? இதான் வந்து ஆலயத்தினுடைய தீர்த்தகனி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண் சுண்ணாம்பு கற்கள்லாம் கொண்டு வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அதாவது பறிக்கப்பட்டதை கனிஸ்டன் வெண் சுண்ணாம்பு கற்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இது இந்த ஆலயத்தில் இருந்தது ஆக இருக்கலாம், அல்லது வந்து புனரமைப்பு செய்வதற்காக கொண்டு வந்து போடப்பட்டிருக்கலாம். ரெண்டாவது ஒரு செயற்பாடு தான் நடந்திருக்கும். ஏன்னு இது பிற்காலத்தில் இப்போ கொண்டு வந்து பறிக்கப்பட்ட மாதிரியே இருக்குது. சிலதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டப்பட்டிருக்கு. இந்த செங்கல் எல்லாம் பற்றியே வந்து கட்டப்பட்டிருக்கு. இதனுடைய ஒரு வரலாறு வந்து தெரியலை. அதுக்கு அது தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்க எனக்கு இருக்கா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவன் ஆலயம் ஒன்று இருக்கு. பூசை வழிபாடுகள் மேற்கொள்வதற்குரிய அனைத்து விதமான அறிகுறிகளுமே வந்து இதுக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து சூலம் சூலம் வந்து இருக்கு. விபூதி புஷ்பம். பார்த்தீங்கன்னா ஓடுகள் வந்து எல்லாமே வந்து நல்லா உக்கி போச்சு. மரங்கள் வந்து உக்கி போச்சு. ஓடுகள் வந்து கண்ணால தான் ஓடுதானே. பஞ்சராத்தி இருக்குது, ஒற்றை தெய்வம் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடவம் பொருத்தப்பட்ட ஒரு மணி ஒன்று இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகா வந்து ஒரு இடவம் பொருத்தப்பட்டு மணி வந்திருக்கு. மணிக்குள்ளதான் வந்து வெல்க்கு வந்து ஒரு ஒரு இதான் போடப்பட்டிருக்கு. அது உண்மையிலே பித்தளையில வந்து செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் சத்தம் வரும்போது வேற பிரச்சனை. அதேபோல வந்து இது வந்து இப்படி ஒரு ஆலமரத்தை ஐயா பார்த்துருக்கீங்களா?
இந்த சிவனாலயத்தினுடைய அம்சம் வந்து இதுதான். இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது. அது என்ன செய்யணும்னு சொன்னால், இதை வந்து அப்படி அந்த உடபாடுகளோட விட்டால் அது என்ன வேதம் என்றால் இயற்கையோ அல்லது மனித செயற்பாடுகளுக்கான வந்து புல்லாவை வந்து அழிவடைஞ்ச பண்ணுறதுக்காக வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் புனர்நிர்மாண பணி வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது வந்து இந்த இடத்தை வந்து சுற்றி வர வந்து தூண்கள் போட்டு, அதே போல் இந்த இந்த உடைப்பட்ட இடங்கள் மேலே முடியாமல் இருக்கிறதுக்காக வந்து சீமெந்துகளை பயன்படுத்தி வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த இடம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொருளாகவே அப்படியே அதை அப்படியே மாற்றிட்டார்கள். வந்து இது வந்து சில பேர் இந்த என்ன இதை வந்து புதுசாக கட்டிக்கிட்ட அப்படின்னு நினைக்கலாம். இதில் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த பகுதியெல்லாம் வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்டிருந்த பகுதி. மிச்ச இடமெல்லாம் வந்து உடைவடைஞ்சிது. இப்போ இப்போ இதோட வந்து இது முடிவடைஞ்சிட்டேன்னு சொன்னால் நாங்கள் இதை எப்படியே விட்டோம்னு சொன்னால் என்ன இதில் இது கொஞ்சம் கொஞ்சமாக உடைஞ்சி இந்த இல்லாமல் போயிடும். அதுக்கு என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு வடிவம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. சரிதானே? அதெல்லாம் வந்து இதனுடைய தோற்றம் வந்து இப்போ முந்தின இப்போ இருக்கிறதுக்கும் இடையில நிறைய வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் வந்து கோயிலை நாங்கள் மாறி காட்டுறோம், பிள்ளையாக காட்டுறோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடாதீங்க. பார்த்தீங்கன்னா இந்த மணி வந்து கனகாலத்தன் மணியா மணியை அடிக்கலாம். கோயில் கும்பிடைக்கு வந்து மணி அடிச்சு தான் கும்பிடுறாரு. ஆலம்பழத்தை காட்டுங்க. சரி, அது நீங்கள் நிற்கிறீங்க, பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு மணல் கரையில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சிவன் ஆலயம் வந்து அமைகிறதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் வேறு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இந்த இருந்தேன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் அந்த இடத்துல வீடியோ எடுக்கிறோம். அதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு முயற்சிக்கிறோம். இது வந்து இது வந்து புதுசாகவே முற்றுமுழுதாக வந்து வேலைப்பாடுகள் வந்து முக்கால்வாசிக்கு மேலே முடிச்சு அதில் பீடங்கள் மேலே இருக்கக்கூடிய எல்லாம் வந்து முடிவடைஞ்சு நீ வந்து கலசம் வைக்கிறதா பாக்கி, அதாவது மிச்சம். இதில் வந்து ஒன்றுலையுமே வந்து கலசம் வைப்பது வேலை. அதனால் எல்லாம் வந்து சீமெந்தால தான் ஃபுல்லாக வந்து இது செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இந்த வெளியால் சீமெந்த் தானே, ஏன்டா கிரங்கல்ல வந்து சீமெந்து பிடிக்காது, முதல்ல வந்து சீமெந்து தான், சிற்பங்கள் எல்லாம் வந்து சீமெந்து.
இவர்தான் பாசையா மட்டக்களப்பு. இது வந்து
எந்த இடம்?
ஆ கிளிநொச்சி
கிண்ணம் யார் மட்டக்களப்பு பண்ணுறேன், கிளிநொச்சின்றீங்க?
இதான் முகந்தரம் இங்கே கிளிநொச்சிலாம் இருக்கிறது இப்போ.
ஆ, நீங்கள் எவ்வளோ காலமாக ஒர்க் பண்ணுறீங்க வந்து?
ஓ, நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம்
இல்லை இல்லை கோயில்.
இப்போ வேலை தொடங்கியா நாங்கள் ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஓ, ஒரு மாதம் ஒரு மாதத்தையே இவ்வளோத்துக்கு முடிச்சிட்டீங்க.
ஓ,
ஆ, எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து பத்து பன்னெண்டு பேர்.
நான் தங்கி நிற்கிறது இங்கே இல்லாட்டி?
ஓ, இங்கே தங்கி நிற்கிறோம்.
ஆ, உங்களோட அதான் கூட இடம் இப்போ நீங்கள் தங்கி நிற்கிற இடம் வந்து.
ம். ஓ ஓ அதான்
ஏன் இன்னும் எவ்வளோ நாள் முடியும் எல்லா வேலைகளுமே வந்து?
பெட்டி கூட்டின வேண்டாம், இனி பிளேட் தான். பிளேட் போட்டோம்னா இனி கட்டு வேலை கட்டி மற்ற முடிச்சிடும்.
இது எப்போ கும்பாபிஷேகம்?
ஒரு மாதம் ரெண்டு ஆ கும்பாசம் இப்போ இதில் போட்டிருக்காங்க.
கும்பாபிஷேக டேட்டுகள்?
எப்போ சொல்ல சொல்லலை.
ஆ, இப்போ எதுக்கு ஐயா வந்து எந்த இடம்? இங்கே இடமா?
அதனால
இல்லை இல்லை, இந்த கோயிலுக்கு ஐயா வந்து
அவர் எங்க தெரியாதுன்னு எங்களுக்கு தெரியாது.
அந்த பெரும்பாலான சபைகள் வந்து எதுவுமே நியமிக்கப்படலை. ஒண்ணுமே தெரியாது.
விளைஞ்சிச்சா?
ம், இது வந்து புதுசாக வந்து கட்டப்படுது. அது எப்படி என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் அதனுடைய வரலாறு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து உண்மையிலே வந்து இந்த கருங்கல்லோடு கருங்கல் வேலைப்பாடு தான் நடந்து கொண்டிருக்கு. சுற்றி வர வந்து மூலஸ்தானம் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டு மாடு வந்து போடப்பட்டிருக்கு. இந்த பீடம் வந்து கருங்கல், இந்த வேலைப்பாடுகள் வந்து எல்லாம் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா தராசோ வேலைப்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பின்னால் தெரிகிற அந்த கோயில் வந்து ஒரு சிவன் ஆலயமாக வந்து கட்டப்படுது. எப்படின்னு நினைச்சீங்கன்னா இதில் தொல்லியல், அதாவது வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்த ஆலயம் வந்து ஆலயத்தை வந்து என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் யாருமே வந்து, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுமக்களால் வந்து எந்த விதமான தீங்கினையுமே வந்து செய்ய முடியாது. அப்போ அதால் வந்து என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு இப்போ இதற்காக வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து ஒரு சிவனாலயம் வந்து கட்டப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவனாலயம் வந்து கட்டப்பட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து வெளி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து இப்போ இதில் இருக்கக்கூடிய சிவனாலயம் மாதிரி இப்போ இருப்பதற்காக வந்து இதில் ஒரு ஆலயம் வந்து என்ன செய்யப்படுதுன்னா கட்டப்படுது.
இது வந்து இப்போ இப்போ நான் வந்து பார்க்க வந்த மன்னித்தலை சிவன் ஆலயத்திற்கும் இப்போ இதில் இருக்க ஆலயத்துக்கும் வந்து எந்த விதமான சம்பந்தமே இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். ஆனால் நாங்கள் இது இது ஒரு ஆலயம் ஒன்று உருவாகுகின்ற விஷயத்தை மட்டும் உங்களுக்கு காட்டிட்டு போகிறோம். நான் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள் நான் அன்பின் வித்தகன். நன்றி, வணக்கம். போமா.